இன்றைக்கி நம்ம வீட்லேயே மசால் பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு 1/4 கிலோ பச்சை பட்டாணி எடுத்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 7 விசில் விட்டுக்குங்க. பாரு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்துக்கு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிடலாம். இப்போ நாம் வடைச்சட்டி வச்சு ஒரு 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சுருக்கிறத எடுத்து நம்ம இதோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். அதை தண்ணி ஊற்றி நல்லா கட்டி விழாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் மைதா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்த்துருக்கேன். இதோட நம்ம கரைச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கை விடாமல் கலரணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். பாருங்கள், நல்லா கலரியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பட்டாணியும் இதோட சேர்த்து தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிடலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுன்னா நம்ம குழம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த பதத்தில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நாம் மசால் பூரியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பானிபூரி நம்ம ரெடிமேட் பூரி தான் எடுத்துருக்குறோம், அதை நம்ம போட்டுக்கலாம். ஆனியன் ஒரு கைப்பிடி, கேரட் ஒரு ஸ்பூனு, பச்சை பட்டாணி நம்ம கொஞ்சமாக 2 கரண்டி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் பானிபூரியும் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், ஆனியன் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. பாருங்கள், சுவையான மசால் பூரி நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.